இன்றைய மன்னா யோனாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். யோனாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. நேற்று தினத்துல பார்த்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். யோனா சொன்னார், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. எந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாரோ அந்த மீனின் வயிற்றிலிருந்து வெளியில வருவதற்கு கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். யோனாவின் நெருக்கத்திலிருந்து வெளியில வருவதற்கு கர்த்தர் அந்த மீனுக்கு கட்டளையிட்டார். யோனாவின் உபத்திரவத்திலிருந்து வெளியில வருவதற்கு கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். இன்னைக்கு உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் உங்களுடைய உபத்திரவங்களிலிருந்து நீங்கள் வெளியில வருவதற்கு உங்களுக்கும் அவர் கட்டளையிடுவார். எந்த நெருக்கத்துல நீங்க வெளியில வரணுமோ அந்த நெருக்கமான சூழ்நிலைகளுக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு செல்லும். உங்களை பாடுகளுக்குட்படுத்துகிற அந்த நெருக்கமான பாதையிலிருந்து கர்த்தர் வெளியில கொண்டு வருவார். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்புவார். கர்த்தர் கட்டளையிடுவார், உங்களை விடுதலை பண்ணுவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்த விதமான நெருக்கத்துல போயிட்டு இருக்காங்களோ அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் அவர்களை வெளியில கொண்டு வருவீராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அற்புதங்களை செய்வீராக. அவங்க கூக்குரலை கேட்கிறீரே, அவங்க விண்ணப்பத்தை கேட்கிறீரே, எல்லா நெருக்கத்திலிருந்து அவர்கள் வெளியில கொண்டு வருவீராக. அன்று யோனாவுக்காக நீங்க அந்த மீனுக்கு கட்டளையிட்டீங்க, அதே போல உம்முடைய பிள்ளைகளுக்காக எல்லா நெருக்கமான சூழ்நிலைகளுக்குள்ளாக உம்முடைய வார்த்தை புறப்பட்டு செல்வதாக, அற்புதம் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக, ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.